வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் VELLORE TNPSC பயிற்சி மையம். GROUP 2 call for வந்தாச்சு. எப்படி படிக்க வேண்டும் என்ற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. குறைவான காலத்தில் எப்படி படித்து முடிப்பது என்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கும். நமது பயிற்சி மையத்தின் மூலமாக உங்களுக்கு இந்த 50 நாட்கள் எப்படி படிக்க வேண்டும் என்கிற எளிய முறையை நமது பயிற்சி மையத்தின் மூலமாக உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தால் அதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த GROUP 2 தேர்வுக்கான காலி பணியிடங்கள் குறைவாக வந்திருக்கிறது என்ற கவலை உங்களுக்கு வேண்டாம். GROUP 1க்கு 45 காலி பணியிடங்களுக்கு 4 லட்சம் பேர் போட்டியிடுவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அவருடைய இலக்கு எல்லாம் அந்த GROUP 1 அந்த பணியிடத்தை நிரப்ப வேண்டும் என்பதற்காக தான் முயற்சி செய்து தன்னுடைய கடின உழைப்பால் இன்றைக்கு டெப்டி கலெக்டராக மாறி இருக்கிறாங்க. இந்த GROUP 2வும் குறைவான கால்பரில் இன்னும் அதிகரிக்கக்கூடிய காலி பணியிடங்கள் அநேகமாக இருக்கிறது. அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம். இப்பொழுது உங்களுடைய குறிக்கோள் உங்களுக்கான பணி இந்த GROUP 2ல கண்டிப்பாக இருக்கணுன்ற ஒரு முனைப்போடு நீங்கள் படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த 50 நாட்களில் நீங்கள் சரியாக உங்களுடைய திட்டமிடுதல் இருந்தால் இந்த 50 நாட்களில் நீங்கள் சரியாக படித்து முடித்து இந்த முதன்மை தேர்வில் கண்டிப்பாக, முதல்நிலை தேர்வில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். அதற்கான வழிகாட்டுதலை நமது பயிற்சி மையத்தின் மூலமாக உங்களுக்கு இப்போ சொல்ல இருக்கிறோம். இந்த 50 நாட்களில் நீங்கள் படிக்க வேண்டிய விதத்தை, தினசரி படிக்க வேண்டிய விதத்தை நாங்கள் பிளான் பண்ணி கொடுத்திருக்கிறோம். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 14 மணி நேரம் அல்லது 12 மணி நேரமாவது நீங்கள் உங்களுடைய படிப்பை தொடர வேண்டும். ஒரு நாளைக்கு நீங்கள் எப்படி படிக்க வேண்டும் என்ற அந்த படிக்கிற பிளானை உங்களுக்கு தெல்ல தெளிவாக நம்ம பயிற்சி மையத்தின் மூலமாக நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அதாவது டிஎன்பிஎஸ்சியினுடைய பாடத்திட்டத்தை கூறாக பிரித்து ஒவ்வொரு பகுதி பகுதியாக பிரித்து ஒரு நாளைக்கு நீங்கள் இந்த பகுதியை முழுவதுமாக படித்தால் நீங்கள் இந்த டிஎன்பிஎஸ்சியினுடைய 50 நாட்களிலே GROUP 2 SYLLABUS பாடத்திட்டத்தை முழுமையாக படித்து முடித்து விடலாம். நன்றாக கவனியுங்கள். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 12 மணி நேரம் அல்லது 14 மணி நேரம் படிப்பீர்களானால், 14 மணி நேரம் படிப்பீர்களானால் அதிலே பொது தமிழுக்கு 5 மணி நேரமும், பொது அறிவுக்கு 5 மணி நேரமும், கணிதத்துக்கு 4 மணி நேரம் என 14 மணி நேரத்தை நீங்கள் பிரித்து கொள்ள வேண்டும். அப்படி பிரித்து கொண்டு படித்து 5 மணி நேரத்தில் பொது அறிவு பகுதியை முழுமையாக படித்து முடிக்க வேண்டும். இது பார்ப்பதற்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தோன்றினாலும் நீங்கள் புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிக்கும் போது ரொம்ப குறைவாக இருக்கும். எனவே உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியினுடைய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பிரித்து கொடுத்திருக்கிறேன். இது ரொம்ப எளிமையான முறை. அது மாத்திரமல்ல, உங்களை படிப்பதற்கு தூண்டுதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முறையாக இருக்கலாம். தினசரி நீங்கள் என்ன படிக்க வேண்டும் என்ற முறையை நான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்திருக்கிறேன். அதாவது வரலாற்று பகுதி, அரசியலமைப்பு பகுதி, யூனிட் 6 மற்றும் எல்லா பகுதியிலிருந்தும் தனித்தனியாக பிரித்து உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். கணித பகுதியிலிருந்தும் தனித்தனியாக பிரித்து உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இப்படி நீங்கள் பிரித்து படிக்கும் பொழுது முழுமையாக அது படிக்க முடியும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சமச்சீர் பாட புத்தகத்தில் டிஎன்பிஎஸ்சியினுடைய அந்த SYLLABUS படி எங்கெங்கு இருக்கிறது என்பதையும் நான் தெளிவாக கொடுத்திருக்கிறேன். இதை நீங்கள் தினசரி கடைபிடித்தாலே இந்த 50 நாட்களில் நீங்கள் தெளிவாக படிக்க முடியும். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி என்னிடத்தில் கேட்கலாம், சார் நம்ம என்னதான் புத்தகத்திலிருந்து படித்தாலும் வினாக்கள் வெளியிலிருந்து வருகிறதே, இது இந்த GROUP 4 தேர்வில் நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப கடினமாக இருக்கிறது என்று கூட நீங்கள் நினைக்கலாம். உண்மையை சொல்ல போனால் நீங்கள் தமிழாக இருக்கட்டும், அதே பொது அறிவாக இருக்கட்டும், தமிழில் கூட 80 வினாக்கள் நம்மளுடைய புத்தகத்தை சார்ந்துதான் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். 13 வினாக்கள் மட்டுமே புத்தகத்தை தாண்டி வெளியிலிருந்து கேட்கிறார்கள். 7 வினாக்கள் புத்தகத்தினுடைய தொடர்புடைய பகுதியிலிருந்து கேட்டிருக்கிறார்கள். அதனால நீங்க தயவு கூர்ந்து முதலில் புத்தகத்தை தெளிவுற படித்து விட்டால் நீங்கள் வினாக்களை எந்த விடை சரியானது என்பதை தெரிவு செய்ய முடியும். நீங்கள் படித்த பகுதியிலிருந்து அது வந்திருக்குமேனால் சரியாக போட்டுருவீங்க. படிக்காத பகுதியில் வந்தால் படித்த பகுதியில் இதுதான் இருக்கிறது என்பதை நினைத்துக் கொண்டு அதில் தவறானதை டெலிட் பண்ணிட்டு சரியானதை போட உங்களால் முடியும். எனவே நீங்கள் புத்தகத்தை பாடத்திட்டத்தின்படி முடிப்பது மிக மிக சாலச் சிறந்தது.
எனவே அனைவரும் இதை சரியாக படிக்க வேண்டும். இப்போ நாங்கள் ஒவ்வொரு நாளுக்குரிய பாடத்தையும் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துக்கிறோம். இப்போ பாருங்க, முதல் நாளில் வரலாற்று பகுதி, அரசியலமைப்பு பகுதி, பொருளாதார பகுதி, யூனிட் 6 மற்றும் கணித பகுதி. இதை கொடுத்துவிட்டு இந்த பகுதி எங்கு இருக்கிறது என்பது தெல்ல தெளிவாக உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அதாவது வரலாற்று பகுதியில் 6ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இந்த 9ஆம் வகுப்புன்னு பார்த்தீங்கன்னா 27வது பக்கத்திலிருந்து 32வது பக்கம் வரைக்கும் தான் இருக்கும். அப்போ இதை படிப்பதற்கு நம்மளுக்கு ஒரு மணி நேரமே போதுமானது. ஒரு மணி நேரம் கூட தேவையில்லை, ரொம்ப குறைவான நேரமே போதுமானது. அதே போல உங்களுக்கு அரசியலமைப்பு பகுதியில் 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு இந்த ரெண்டு புத்தகத்திலிருந்து மட்டும்தான் நம்ம முதல்ல கொடுத்திருக்கிறோம். இப்படி அதே போல பொருளாதார பகுதியில் 10ஆம் வகுப்பு, அதே போல யூனிட் 6ல் 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, கணிதத்தில் 7ஆம் வகுப்பு கணித புத்தகம் இதை கொடுத்திருக்கிறோம். இதை நீங்கள் முதலில் படிக்க வேண்டும். படிக்கும் பொழுது இது கண்டிப்பாக 5 மணி நேரத்தில் எளிமையாக உங்களால் படிக்க முடியும். அதை மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் படித்தால் கண்டிப்பாக இது எளிமையாக மாறும். முதல்ல படிக்கிறதுக்கு கடினமாக இருக்கும். எப்பவுமே கடினத்தை நினைத்துக் கொண்டே படித்தால் உங்களால் படிக்க முடியாது. உன்னால் முடியும் என்று நினைத்துக் கொண்டு படிங்கள். இது ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். இதே போல தமிழில் உங்களுக்கு பாடவாரியாக நாங்கள் பிரித்திருக்கிறோம். TNPSC syllabus இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு நேராக அது எங்கு இருக்கிறது என்பதை கொடுத்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சில இடங்களை மொழியை ஆழ்வும் பகுதியை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இந்த மொழியை ஆழ்வும் பகுதின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 4 லைன் தான் இருக்கும். இங்கே கொடுப்பதற்கு உங்களுக்கு பெரிதாக தோன்றினாலும் ஆனால் படிக்கிற அந்த பகுதி ரொம்ப குறைவானதாக இருக்கும். எனவே ஒரு நாளைக்கு பொது அறிவு, பொது தமிழ், பொது அறிவு, பொது தமிழ் என பிரித்து இந்த பகுதி முழுவதுமாக ஒரு நாளைக்கு படித்து முடிக்க வேண்டும். அதே போல இரண்டாவது நாள், நாள் 2, அந்த நாள் 2ல பொது அறிவு, பொது தமிழ் என படிக்க வேண்டும். அதே போல நாள் 3 பொது அறிவு, பொது தமிழ் என படிக்க வேண்டும். இப்போ நீங்க இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா அதே சிந்து சமவெளி நாகரிகத்தை நாங்கள் திரும்ப கொடுத்துருப்போம். முதல்ல ஒரு சிந்து சமவெளி நாகரிகம் முதல் நாள் கொடுத்துருப்போம். இரண்டாம் நாள் சிந்து சமவெளி நாகரிகம் கொடுத்துருப்போம். ஏன்னா மேலே ஒரு குறிப்பிட்ட பாடத்தை கொடுத்துருப்போம், கீழே மீதி இருக்கிற பாடங்களை கொடுத்துருப்போம். பாருங்க, 11ஆம் வகுப்புல அதே போல 11ஆம் வகுப்பு எத்திக்ஸ்ல சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க. அப்போ உங்களுக்கு புத்தகம் படிக்கக்கூடிய பாடங்கள் அதிகமாக இருந்தால் அது 2 நாட்களில் உங்களுக்கு பிரித்து கொடுத்துருப்போம். அப்போ எளிமையாக படிக்கலாம் இல்லையா? அப்போ இந்த சிந்து சமவெளி நாகரிகம் மட்டும் உங்களுக்கு 2 நாட்களில் சிந்து சமவெளி நாகரிகத்தை முழுமையாக படித்து முடித்து விடுகிறீர்கள். அப்போ வரலாற்றில் ஒரு பகுதி உங்களால் எங்கு வினாக்கள் கேட்டாலும் அடிக்க முடியும். இப்படி உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். இதே போல இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், நான்காம் நாள், ஐந்தாம் நாள் என 5 நாட்களுக்குரிய எல்லா பாடத்திட்டத்தையும் பொது அறிவு, பொது தமிழ், கணிதம் இவையெல்லாம் பிரித்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். இப்படி 5 நாள் படித்து முடித்த பிறகு 6வது நாள் தேர்வும் 7வது நாள் ஒரு தேர்வுமாக 2 தேர்வுகளை நாம் வைக்க போகிறோம். இப்போ 6வது நாள் என்ன பண்ண போறோம்? இதுக்கு முன்னாடி நீங்க படிச்ச அந்த பொது அறிவு பகுதியிலிருந்து 6வது நாள் தேர்வு. 7வது நாள் என்ன பண்ண போறோம்? இதுக்கு முன்னாடி படிச்ச தமிழ் பகுதியிலிருந்து உங்களுக்கு தேர்வு. இப்படி உங்களுக்கு தேர்வுகளை வைக்கும் பொழுது நீங்க படிச்ச எல்லாவற்றையும் கொண்டு வந்து இந்த தேர்வுல நீங்க எப்படி படிச்சிருக்கிறது உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ள முடியும். எனவே இந்த பாருங்க, இந்த அட்டவணை ரொம்ப ரொம்ப எளிமையா இருக்கும். உங்களுக்கு எங்கு படிக்க வேண்டும் என்பதற்கும், என்ன பாடத்திட்டம் இருக்கும், என்ன நாளில் படிக்கணும் இருக்கும், இதை படிச்சு முடிச்ச பிறகு நீங்கள் தேர்வு எழுதக்கூடிய முறையை பற்றியும் இருக்கும். VELLORE TNPSC பயிற்சி மையத்தின் சார்பாக மாணவர்களுக்கு ஒரு சிறந்த பயிற்சியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இது அதிக சிரமப்பட்டு நாங்கள் பிரித்து ஒவ்வொரு நாள் இந்த 50 நாட்களுக்குள்ளாக சரியாக இந்த ஒரு ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 47 நாட்கள் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் என்ன படிக்க வேண்டும் என்று கொடுத்திருப்போம். உங்களுக்கு போக போக முதலில் கொஞ்சம் அதிகமாக தெரிந்தாலும் போக போக உங்களுக்கு படிக்க வேண்டிய பகுதிகள் வந்து குறையும். அப்படி குறைகிற காலத்தில் ஏற்கனவே படித்த பகுதிகளை நீங்க என்ன பண்ணணும், ரிவிஷன் பண்ணிக்கணும். அதுக்காக போக போக நாங்கள் படிக்கக்கூடிய பகுதிகளை உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். இங்க பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒரு 5 நாள் முடிச்ச பிறகு தேர்வு, ஒரு 5 நாள் முடிச்ச பிறகு தேர்வு, ஒவ்வொரு நாளிலும் பொது தமிழ், பொது அறிவு, கணிதம் என உங்களுக்கு நாங்கள் பிரித்து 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 இதை கொடுத்திருக்கிறோம். ரொம்ப எளிமையான முறை அல்லவா? ரொம்ப உங்களுடைய மனதிற்கு எளிமையாக தோன்றினால் ரொம்ப படிக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கும். அதற்காக தான் இந்த ஒரு பாடத்திட்டத்தை உங்களுக்கு உருவாக்கி இருக்கிறோம். தினசரி நீங்கள் படிக்க வேண்டிய பாடங்களையும் வாரத்திற்கு 2 முறை நீங்கள் எழுதப்பட வேண்டிய தேர்வுகளை குறித்து தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். இதை நீங்கள் பின்பற்றி படிப்பீர்களானால் இந்த 50 நாட்களே உங்களுக்கு போதுமானது. புதிதாக வந்துகிறவர்கள் கண்டிப்பாக 14 மணி நேரம் படித்தால் நீங்கள் இந்த முதல்நிலை தேர்வில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். பழைய மாணவர்கள் இது கண்டிப்பாக உங்களுக்கு 12 மணி நேரமே போதுமானது. இதை எளிமையாக படிக்க முடியும். இதுபோல 47 நாட்கள் உங்களுக்கு பொது தமிழ் பொது அறிவை உங்களுக்கு நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 முழு மாதிரி தேர்வை நாங்கள் உங்களுக்கு வைக்கிறோம். இந்த 3 முழு மாதிரி தேர்வு இதுக்கு முன்ன படித்த எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைவுபடுத்தி உங்களை ஒரு முழு மனித போட்டியாளராக டிஎன்பிஎஸ்சியில் கொண்டு போய் நிறுத்தும். நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, உங்களுக்கு முன்னாடி நிற்கிற எதிராளியை பார்த்து தான் உங்களுடைய பலத்தை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். ஒரு மன்னன் எதிர்க்க, ஒரு மன்னனை தோற்கடிக்க 10 நாடுகள் ஒன்றாக சேர்மையானால் அந்த மன்னன் தான் மிக சிறந்த மன்னன். ஏன்னா அவனை ஒரு மன்னனால் எதிர்கொள்ள முடியவில்லை. ஒரு மனிதனை வீழ்த்த 50 பேர் 100 பேர் நிற்பார்களானால் அந்த மனிதன் தான் மிக சிறந்த பலசாலி. ஏன்னா அவனை ஒருத்தனால் வீழ்த்த முடியாது. அந்த 100 பேர் சேர்ந்து வராங்க பத்தியா, அவன் அப்ப என்ன நினைக்கிறாங்க, இவனை ஒருத்தனை வீழ்த்த 100 பேர் தேவை. உனக்கு முன்னாடி நிற்கிற போட்டியாளர்கள் அது பல லட்சம் இருந்தாலும் சரி, அது 50 லட்சம் பேர் இருந்தாலும் சரி, 50 கோடியாக இருந்தாலும் சரி, உன்னை வீழ்த்த யாராலும் முடியாது. நீ தான் பலசாலி என்பதை நீ கண்டிப்பாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஷெடியூலை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் போடுகிறேன், நீங்கள் அதை பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்களுடைய வகுப்பிற்கு வருகிற சனிக்கிழமையிலிருந்து புதிய வகுப்பு, குரூப் 2க்கான புதிய வகுப்பு வருகிற சனிக்கிழமையிலிருந்து ஆரம்பிக்க இருக்கிறது. 19ஆம் தேதியிலிருந்து புதிய வகுப்பு நமக்கு ஆரம்பிக்குது. அதில் வந்து சேருகிறவர்கள் எங்களோடு இந்த திரையில் காணும் இந்த தொலைபேசி நிலையை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் சேர்ந்து பயன்பெறலாம். உங்களுக்கான எல்லா பகுதியும் தெளிவாகவும் இந்த 50 நாட்களில் உங்களை முழுமையாக உருவாக்கக்கூடிய ஒரு பொறுப்பு எங்களுடைய பயிற்சி மையத்திற்கு உரியது. எனவே நீங்கள் கவலைப்படாமல் தைரியமாக இப்பொழுதிலிருந்து இன்றைய நாளிலிருந்து படிக்க ஆரம்பிங்க. முடியாது என்பது முட்டாள்களின் அகராதியில் உள்ள சொல். உங்களுடைய அகராதியில் அது இருக்கவே கூடாது. கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். தொடர்ந்து இந்த தினசரி இந்த பாடத்திட்டத்தை பயன்படுத்திக் கொண்டு நீங்கள் பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திலே நான் லைவாக வீடியோ கொடுக்கலாம் என்று யூடியூப்ல இருந்தோம். மழையின் பிரச்சனையாக அதை கொடுக்க முடியவில்லை. இருந்தாலும் இந்த வீடியோவை உங்களுக்காக நான் பதிவேற்றம் செய்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த அரசாங்க வேலையை குறிக்கோளாக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பயன்படும். அடுத்த வீடியோவில் உங்களிடம் சந்திக்க உங்களிடமிருந்து விடைபெறுவது VELLORE TNPSC பயிற்சி மையம். இனி வருகிற காலங்களிலே தமிழ் பகுதியிலிருந்து ஒவ்வொரு பகுதியாக பாடத்திட்டத்தின்படி நம்மளுடைய VELLORE TNPSC யூடியூப்ல உங்களுக்கு பாடங்கள் அப்லோட் செய்யப்படும். அதில் நீங்கள் எங்களுடைய பயிற்சி மையத்தினுடைய அந்த யூடியூப்பை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொண்டால் உங்களுக்கு அந்த 100 கேள்விக்காக கண்டிப்பாக எங்களுடைய யூடியூப் வழியாக உங்களுக்கு அந்த தமிழினுடைய 100 வினாக்களுக்கும் விடையளிக்கக்கூடிய வகையிலே உங்களை உருவாக்க முடியும். எனவே நீங்கள் தொடர்ந்து எங்களோட தொடர்பில் இருங்கள், பயன்பெறுங்கள், அரசு ஊழியராக உலகத்திலே சாதனையாளராக மாறுங்கள். நன்றி, வணக்கம்.